தாய்மார்களே, பெரியோர்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். என்ன காரணத்திற்காக நமது கழகத்தை நான் தொடங்கி வைத்தேனோ அந்த பணிகள் இன்னமும் தொடர்கிறது. தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டிய தேவைகள் நீடிக்கிறது. ஆகவே ஐம்பத்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நமது கழகம் என்றென்றும் மக்கள் பணியாற்ற வேண்டும். ஒரு குடையின் கீழ் நின்று அருமை தம்பி edappadi k.palaisawmy தலைமையில் நல்லாட்சி அமைந்திட உற்சாகமாக களப்பணியாற்றுங்கள். ஏழை எளிய மக்களின் ஒரே நம்பிக்கையாக நமது இயக்கம் இருக்கிறது. தமிழக மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு எனது ரத்தத்தின் ரத்தங்களாகிய உங்கள் கரங்களில் உள்ளது. ஓயாது உறங்காது அதனை நிறைவேற்றுங்கள். கழகத்தின் தொடக்க விழாவை வெற்றிகரமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா நாமம் வாழ்க.